PaperBoy பார்வையாளர்களுக்கு வணக்கம். தமிழ் பாரம்பரிய கலைகளான தெருக்கூத்து மற்றும் நாடகக் கலைகளை பதிவு பண்ணணுன்ற நோக்கத்தோட எங்களுடைய சுய செலவுல செயல்பட்டு வர்றது தான் நம்ம PaperBoy YouTube Channel. எங்களுடைய இந்த பணியை நாங்க தொடர்ந்து செய்ய உங்கள் ஒவ்வொருவருடைய உதவியையும் நாடி நிற்கிறோம். இந்த QR கோடை பயன்படுத்தி உங்களால் இயன்ற உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
நீ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தான் ஆகலான்னு பாக்குற,
நீ நீலாம்பரி ஆகலான்னு பாக்குறியா?
நானு நீலாம்பரியா. ஏய் என்ன இப்படி செய்யலாமான்னு கேட்டா அவன் நீலக்கண்ணி வடிக்கிறாடா, நீலக்கண்ணி வடிக்கிறான்.
அப்புறம் சாவடிச்சுட்டு உன் தாலி அறுத்துட்டான்.
ஆமா, என் தாலி அறுத்துட்டான்.
செய்யலாமா?
போய் கேளு. அம்மா தாலி எதுக்கு அறுத்த மகேஸ்வரன்? இப்படி செய்யலாமா? இப்படி செய்யலாமா?
அது இப்ப செய்யலாமான்னு கேக்குறியா?
இப்படி செய்யலாமா?
இப்ப செய்ய முடியாது. ஜனம்லாம் உட்காந்துக்குது. காலையில வேன்ல போக சொல்ல ஜன்னலை சாத்திட்டு அப்புறமா நம்ம செய்யட்டும். செய்யறாஜா செய், என்ன வேணாலும் செய், செய்யறாஜா செய், என்ன வேணாலும் செய், செய்யறாஜா செய். ஓரப்பாய பிரிக்கணும், உட்கார போடு ஆடணும்.
என்ன ஒரு பப்புடு வேத்தக்கார பையன் ஒரு மாட்சி மேலே ஒரு கேட்டு நிக்க வேண்டியவன்.
கதவு சாத்து, தேங்காய் முடி வெளியே எட்டி பார்க்குது அது.
ஏண்டா டேய் பேசுவிடா பேசுவேன். ஏண்டா பாக்குற என் சக்கா நாக்கு மேல பல்லு போட்டு பேசுவாளுங்கன்னு சொல்லிட்டு என்ன பத்தி
யார் பேசுறது? கதையா எல்லாம் குளிர்ல கதை புரியாத பல்ல கட்டிக்கிட்டு உக்காந்துக்கிறதுங்க. இங்க யாரும் பேச மாட்டாங்க. காலையில ஏரி வேலை தான் கதையை பேசுவாங்க.
ஏறி வேலையா ஏன் கதையா அப்படி என்ன பேசுவாளுங்க?
ஆ அம்மா, இந்த வலம்புரி விநாயகர் கோயிலுக்கு நாடகம் வச்சாங்க. கும்பாபிஷேகத்துக்கு வச்ச நாடகம் மழையால நின்று போச்சான். 48வது நாள் மண்டல பூஜைக்கு நாடகம் வச்சாங்க. ஏதோ வந்தவாசி கம்பெனியா.
வந்தவாசி.
ஐயோ, ஆரம்பத்துல மகாராணி மாதிரி வந்தாம்மா. பொழுது வெடிய வெடிய தேவடி ஆட்டமா.
ஐயோ ஐயோ,
மோனில பட்டுச்சு.
அங்க என்ன கீதாங்க அங்க?
இல்ல, ஜாட்டி மொனை வந்து பட்டுச்சுங்க. ஜாட்டி மொனை மொனை வந்து மொனை இல்ல மொனை அந்த மொனையில தான் பட்டுச்சுதான்.
ஏய் ஏரி வேலையில இரு, ஏரி வேலையில என் கதையா என்ன பேசுவாங்க?
கிளர்க்கு யார் வச்சு?
கிளாருக்கு கிளாருக்கு யார் உங்க அம்மா தான் வச்சுக்கிறா கிளார்.
அது அப்போ இப்போ வச்சிடல, ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டாங்க.
ஏய், எவனாவது என் சக்கா நாளைக்கு ஏறி வேலையோ இல்ல கொடை வந்த தண்ணி பிடிக்கிற இடத்தையோ இல்ல பால் கறக்கிற இடத்தையோ
எப்படியா முன்னே நீ நல்லா கறக்கிற பால்.
ஏன் கறக்க போறீங்க? நேரம் ஆச்சு, வா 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 போன் பண்ணி ஏய் வணங்க வணங்க, என் கத்தி பேசுவாங்களா? என் கத்தி பேசுறா?
அவங்க
எவனா என் கத்தி பேசுறாங்க? ஏய்
பேசுறாங்களோ இல்லையோ, இவனே மொன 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 பேசுங்க.
என்ன பேசுற? ஏய் ஏய், என் கத்தி நீ பேசு, என் கத்தி எதுக்கு பேசுற? கூட்டு வா கூட்டு வா கூட்டு வா கூட்டு. என்னடா பேசுவாங்க? என்ன பேசுறா? என்ன பேசுற? ஏய் பேசலாமா? யோவா, என் கதைய பேசுறாங்கன்னு நான் கேள்விப்பட்டனும் அங்கே இருந்து வருவேன்.
கேள்விப்பட்ட குடு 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 குடு
ஆமா, தாமரை முட்டுற போய் கேட்பேன், ஏரியால யார் என் கதை பேசுறாங்கன்னு கேள்விப்பட்டனா அங்கே வந்து இன்னொரு மணி நாலு இருந்துட்டு என் கதையை எதுக்கு பேசுறீங்க அப்படின்னு கேட்டு போய்கிட்டே இருப்பேன்டா.
கேட்பேன். அமைதியா இருந்தாங்க. ஏன் இப்படி ஆர்ப்பாட்டம் பண்ற? வீட்டுக்காரர் இல்லாததான் இதுக்கு காரணம் யாரு?
இப்பதானே என்ன தொட்டு பேசுற?
அவ தானே. அதான் வீட்டுக்காரன் தான் செத்துட்டான, கம்முன்னு அதுக்கு என்ன பண்ண? இரு, நான் கேட்குறேன் கேட்குறேம்மா, கேட்குறேன் கேட்குறேன் கேட்குறேன்.
கேளு
இன்னைக்கு தேவடி அவன் மண்டையை அடிச்சு நான் கேட்கறதுல இங்கேயே அரைப்படி மூத்திரம் பெஞ்சுக்கணாவோ.
கேளு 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 ஏய் கேளு கேளு பையா கேளு கேளு.
ஏய் இரு,
ஐயோ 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 ஐயோ, கேளு கேளு.
அடி உன் வாயில உன் கோலை விட்டு ஆட்டா. சி பொம்பளை அடி. ஐயோ ஐயோ ஐயோ, எப்படி அந்த ஆம்பளை உன்னை வச்சு குடும்பம் பண்ணான்னு தெரியல. ஐயே, நியாயமா இதெல்லாம்?
நான் எதுவும் பண்ணலடா.
பண்ணாதது தான் இப்போ நியாயம் பண்றாவோ. சரி,
உன்னை வளர்த்த கைய குளத்துல கழுவ.
இப்போ குளத்துல இப்போ கை போ மூஞ்ச பாரு நல்லா அவளுக்கு. அம்மா இல்லாத பொண்ணுன்னு உன்னை எப்படிலாம் வளர்த்துருப்பாங்க.
உன் மேல சத்தியமா நான் எதுவும் செய்யலடா.
ஏன்டி இப்படி வெறிய எடுத்துக்கு அஞ்சு கிடப்ப?
நான் சத்தியமா நான் எதுவுமே செய்யலடா.
ஏய்
அப்பனுக்கு பாலில் விஷத்தை கலந்து
இல்லடா, பால்ல விஷம் கலந்து நான் சாகடிக்கலடா.
அடிப்பாவி. அம்மா இல்லாத உங்க அம்மா சாவ சொல்ல
சொல்றேன் சொல்றேன்.
பால் குடிக்கிற குழந்தைங்க நீங்க பால் பாலுன்னு அழுது கண்டீங்க. பாலே வரலன்னா கூட சும்மானா சப்பாச்சு உங்களை காப்பாத்தனானே.
ஐயோ ஐயோ என் மானத்தை வாங்குறான். ஏ பையா, டேய் ரெட்டா கட்டா, டேய் அட டபுள் டக்கறியா, டேய் அப்புறம் பாலே வரலாமா?
ஐயோ சும்மானா சும்மா
தப்பா அடிச்சேன் நானு. ஆமாண்டா ஆமாண்டா, தாய் விட்டுட்டு செத்துட்டாளேன்னு சொல்லிட்டு இந்த பாவி பாலை ஞாபகம் எடுத்த அவளுக்கு என் மார்பில் பாலே வரலனாலும் நான் பாலை கொடுத்து வரேன்.
பால் ஞாபகத்துக்கு ஞாபகத்துக்கு
திரும்ப அப்படியே ஏய் பொம்பளை கட்டா உங்ககிட்ட. இரு இரு, வா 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 வா.
அடி பாவி, நீயாவது பரவாயில்லை.
நீயும் பொம்பளையா மாறலான்னு ஊசி போட்டு பார்த்தேன்,
மாத்திரை போட்டு பார்த்தேன்,
மாத்திரை போட்டேன்,
குளுக்கோஸ் ஒயரில் கட்டி பார்த்தேன். சொல்லு, ஒன்று ஒன்றா சொல்லிடுவா. மஞ்சா பூசி பார்த்தேன்,
உனக்கு அது வரும்னு பார்த்தேன்.
வரல.
டேய்
நீ கொடுத்தா உடம்பெல்லாம் ஷோ பண்ணி பார்த்தேன்.
டே பண்ணு சுத்தா, டேய் பண்ணு வாங்கி துண்ணாதடான்னு சொல்றேன்.
ஏய்
அவன் ஊருக்கு எடுத்துட்டு வந்துடுறான் பண்ணு ஓச்சில்.
நான் கேட்குறேன், இரு கேட்குறேன், பயமாக்குது.
கல் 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 கல்.
ஏய் பாத்தியா?
நான் எதுவும் பண்ணலடா.
இரு நான் கேட்குறேன், இரு. என்ன ஏ பாட்டா பாட்டி தேர்த்துக்கே இருக்கு பாத்தியா? அம்மா இல்லாத பொண்ணுன்னு நீங்கள் சின்ன வயசு பால் குடிக்கிற குழந்தைங்க பால் பாலுன்னு அழுதுங்க இருந்தீங்க. நீயாவது பரவாயில்லை, சீக்கிரத்தில் பால் மறந்துட்டு ஒன்றா இருக்கிறான்னு மிதுனு குமார்.
ஏய் மதன் குமார், வார்த்தை தெளிவா இருக்கணும், சுத்தமா இருக்கணும், நாக்க வலிக்கணும், பல்ல வளர்க்கணும்.
அதான்
எங்கடா வளர்க்குறியா?
சரி, பல்லு வளர்க்க மாட்டேன் நான். சரி, நம்ம பல்லு ஆடு மாடெல்லாம் பல்லு வளர்க்குதான்னா உயிராக வாழல, இது நம்மளும் மிருகம் தானே.
சரி அது பார்த்து விடு, சொல்லு சுத்தமா இருக்கணும். சொல்லு மதன் குமார்.
மதன் குமார் உங்க அண்ணன் 3வது படிக்கிற வரைக்கும் பால் குடிச்சுங்க இருந்தோம்.
ஆ
ஏன் அண்ணனா?
ஆ ஆ
இங்கே தான் குடிக்கிறான்னு இட்டு போய் ஸ்கூலில் சேர்த்தா அங்கே ஆயாம பாலை குடிக்கிறான் பழுக்கு காது கொடுத்து கேட்க முடியல.
ம். ஐயோ ஐயோ, ஆயாம்மா எங்க இருக்கிறாங்க?
பால் வடியில
ஓ ஓ
முட்டை சாப்பிட்றதுல மண மண குடிச்சிட்டு வந்துட்டான். பால் பாலுன்னு அழுதுங்க இருந்தோம். காது கொடுத்து கேட்க முடியல.
ம்.
இந்த பாவி அவனை பால் மறக்க அடிக்க நான் போவாத கோயிலு கிடையாது.
எதுக்கு?
திருப்பதி முருகர் கோயில் கூட போய் வந்தேன்.
ஏய் திருப்பதி முருகரா?
போனி அந்த பக்கம்.
திருப்பதியில் முருகர் கோயில் இல்லை, பெருமாள் கோயில் மட்டும்தானே. இப்படித்தான் ஊரை ஏமாத்துறீங்க நீங்கள்.
சரி சொல்லு.
பெருமாள் கோயில் போகிறோமே, ஆந்திரா பார்டர் திரும்புகிறோமே, ஃபஸ்ட்டு முருகர் கோயில் தான்.
அப்படியா?
பாலமுருகர்
சொல்லு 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 சொல்லு.
அவங்க கூட வேண்டிக்கினேன், இந்த பையன் பாலை மறக்கும்.
என்ன வேண்டிக்கிறேன்? பால் மறந்தா
அப்போ கூட மறக்கலை. அங்கேருந்து குடு குடுன்னு பஸ் ஏறியா திருத்தணி பெருமாள் கோயிலுக்கு வந்தேன்.
நாடங்கோத்தா திருச்சியில் நடக்கிறாங்க பெருமாளா?
அந்த திருத்தணி சிக்னலில் பெருமாள் கோயில் இல்லை, ஆதிகேசவ பெருமாள். அந்த பெருமாள் அண்ணன் வேண்டிக்கினேன், பெருமாளே பெருமாளே, அந்த பையன் பாலை மறந்தா உனக்கு 108 குடம் பாலை ஊத்துறேன்னு வேண்டிக்கினேன். அப்போ கூட பாலை மறக்கல.
பாலை மறக்கல.
அங்கிருந்து பஸ் ஏறிய காஞ்ச மோரத்தில் வந்தேன்.
பஸ் ஏறி ஏ காஞ்சிபுரம்.
அங்கே நோட்டீஸ் ஒட்டி வச்சிருந்தாங்க, பால் மறக்க புதிய டிப்ஸ்.
என்னென்ன நோட்டீஸ் எங்கெங்க ஓட்டிக்கிறாங்கன்னு இதெல்லாம் பார்க்கறதுக்கு ஆளு.
அந்த இப்போ பார்த்தா மூலம் பவித்திரம். அதில் புக்கில் படிச்சு பாலை மறக்கிறதுக்கு வேப்பிலையை உருவியாந்து அம்மியில் வச்சு நல்லா ஒட்ட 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 அரைச்சி ஒரு உண்டை எடுத்து அம்மாவுக்கு ரெண்டு பக்கம் சுற்றி பூசி பேன் காற்றுல சாமி ரூமில் கற்பூரம் ஏற்றி படுக்க வச்சிருந்தேன்.
எதுக்கு
கற்பூரம் போட்டு சாம்பிராணி போட்டு கப்ப கப்ப கப்பன்னு உள்ள போட்டு. இந்த பையன் ஸ்கூல் போயிட்டு வந்தானே, இந்த பையன் சாமி ரூமை திறந்துக்கிறான். சாம்பிராணி வாசனைக்கு அம்மா படுத்திருந்த பார்த்த உடனே பால் நினப்பு எடுத்துட்டு இருக்குது.
வேப்பிலையடா பூசுனா?
அங்கதான் பூசண, அதான் பாச்சால.
எங்க பூசுனா?
அம்மா பாச்சா அம்மா, அம்மா பாச்சா அம்மா, எந்த வாச்சு ஒன்று எனக்கு ஒன்று அப்பாக்கு. அம்மா அம்மா பாச்சாம்மா, அம்மா அம்மா எந்த வாயை வச்சு சப்புக்கு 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 நம்புற கசுப்பு எடுத்துக்கணுக்குது. தாட இந்த பாலை வானா என்ன ஓடி விட்டான். அண்ணோட பால் மறந்து விட்டான், ஓடி விட்டான்.
என்ன என் பால் இப்ப கசக்குதா?
அன்னைக்கு நல்லா இருந்தது, டிப்போவில் கறந்து ஊற்றணுமே.
டேய் நீ சொன்னாலும் சொல்ற, என் ஜக்காச்சாருக்கு சிரிப்பு பொங்குதுடா அவளுக்கு. டேய்
இந்த பனியில் உங்களுக்கு எப்படி தான் சிரிப்பு வரும்? நானும் நனவோ பண்ணி பார்க்குறேன்.
ஏண்டா அம்மா தாலி எதுக்கு அறுத்துன்னு போய் கேள்றான்னா?
ஊரை கூட்டாலே
டேய் எங்கடா கேட்கிற? நீ கேட்கல கேட்கடா. உனக்கு மாசமானா நான் மாசமானா?
நீ மாசமானா, நீ இதுக்கு அப்புறம் எங்க மாசமாக போற சொல்லு சொல்லலாம்.
டேய் மாசா மாசம் சம்பளம் கொடுக்கிறது நானு.
மாச மாதம் நீ
அவளை போய் தாலி அறுத்து நீ கேளுன்னு கேட்டா கேட்காம அங்க போய் பசப்புரியா? என்ன பையா அவளை வச்சுக்கிறியா? நீ அவளை வச்சுக்கிறா யாரு?
அடிப்பாவி நாட்டு இளவரசி நானே வச்சுக்கிறேன். எந்த நான் உனக்கு துரோகம் பண்ண மாட்டேன்.
ஐயோ,
உன் நாட்டியத்திலே மயங்கி இருக்கிறேன்.
உனக்கு நான் துரோகம் பண்ண மாட்டேன்னு சொன்னா பாக்குறவங்க என்ன சொல்லுவாங்க? ஒரு காவல்கார பையன். ஏய், இதுக்கெல்லாம் காரணம் நீதானே, நீதானே. ஏடி என் தாலி அந்த பாவி, என் பொண்ணா இருந்தா பொண்ணை போட்டு ஒரு மாப்பிள்ளைய பார்த்து மனம் முடித்து கண்குளிர பார்க்கலான்னு ஆசைப்பட்டேன். ஏண்டா ஏய், பொண்ணாங்க போட்டு இவளுக்கு அழகு பார்த்தேன் நானு.
கீழே இருந்து மேல வரைக்கும் மாட்டி அழக பார்த்தோமே.
பொண்ணாங்க போட்டு அழகு பார்த்தேன். ம்
ஒரு பெத்த ஆத்தா செய்யல, ஒரு ஆத்தா சாணத்தில் வந்து சீ விடு, வீட்டுக்கு அத்தை செத்து கம்முன்னு கொஞ்சம்.
ஐயோ ஐயோ ஐயோ, ஏண்டா கம்பெனியில 14 பேரும் சொல்றோம், வேலை வேலைக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணிக்கின்னு ஒரு குழந்தை குட்டியை பொத்துக்கின்னு இருறான்னு சொன்னா அது கல்யாணம் வேணாம் கல்யாணம் வேணான்னு பொம்பளை காசுக்கார பின்னாடியே சுத்துற. அது ஏன் பின்னாடி வந்து சொல்லி கேட்கிறேன் இல்லையா? ஏய் என்னடா,
நீ தானே சொன்னான் கம்பெனி முடிகிற வரைக்கும் நம்ம நீ நான் ஒன்றா இருக்கலாம், துணியெல்லாம் மடிச்சு வைக்கிறேன், யாருன்னா பேசினா பிளேடு போட்டு
ஏய் போடா போடா தூர போடா. ஏய் நான் பொண்ணாங்க போட்டு அழகு பார்த்தேன். அந்த பொண்ணாங்க மட்டும் கைட்டு கைட்டு வாங்கணும். கேளு வாங்க, கேளு கேளு, விட மாட்டேன்.
கைட்டு
கொடுத்துறமா
கைட்டு கைட்டு கைட்டு
கைட்டு கைட்டு மாட்டிக்கின்னு போறியா? அப்ப நான் சாவ வச்சுட்டு மாட்டிக்கின்னு போலான்னு பாக்குறியா?
மாட்டு
அம்மா. யார் பாடும் பாடல் என்றாலே தீராது நம்மை தீராது.
குத்தணும் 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 குத்தணும்.
யார் பாடும் பாடல் என்றாலும் சேராது நம்மை தேராது.
யார் பாடும் பாடல் என்றாலே தீராது நம்மை தீராது. காற்றில் கலந்தே
அவரே அவரே எட்டி ஓட்டுதே அவரே.
ஒரு பாட்டு தீர்க்கும் நேரம் அது வாழ்த்து சொல்லுதா. வாழ்த்தி பாடும் நேரம் அது வாழ்த்து சொல்லுதா.
யார் பாடும் பாடல் என்றாலும் சேராது நம்மை சேராது.
நம்மை சேரா லல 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 லல. போய் போய் முட்டை வர போய்
கனவி வாழ்வாக வாழ்வி கனவாக வளர்த்தீன் உயிரை வீணாக.
அழகல்ல.
கனவி வாழ்வாகி வாழ்வி நினைவாகி வளர்த்தேன் உயிரை நினைவாக.
கனவி வாழ்வாக வாழ்வி கனவாக வளர்த்தீன் வீணாக நெடுநாள் பயணம் இன்றோடு ஓய்ந்ததென்ன, நினைவும் கனவும் இன்றோடு சாய்ந்ததென்ன, என்னுடைய சோகமெல்லாம்,
என்னுடைய சோகமெல்லாம்
அழகா சொன்னாங்க.
என்னுடைய சோகமெல்லாம் யாரறிய கூடும், கூடிவிட்ட பின்னாலே வாடியது சார் வாழ்க்கை பொய்யாச்சி, புது காணல் நீராச்சி, இதயம் ஒன்று இரண்டாச்சு.
யார் பாடும் பாடல் என்றாலும் நம் பாடல் போலியாகாது.
அன்பில் இரண்டேது இருந்தால் அன்பேது, துன்பம் இனிமேல் இங்கேது.
அன்பில் இரண்டேது இருந்தால் அன்பேது, துன்பமோ இனிமேல் இங்கேது.
அன்பில் இரண்டேது இருந்தால் அன்பேது, துன்பம் இனிமேல் இங்கேது. மருந்தாய் பிழைக்கும் உடல்தானா நான் கொண்டு, விருந்தாய் படைக்கும் இசையாலே நான் எழுந்து, என்னுடைய சோகமெல்லாம்,
என்னுடைய சோகமெல்லாம்
என்னுடைய சோகமெல்லாம் யாரறிய கூடும், கூடிவிட்ட பின்னாலே வாடியது தான் வாழ்க்கை பொய்யாச்சி, புது காணல் நீராச்சி, இதயம் ஒன்று இரண்டாச்சு.
யார் பாடும் பாடல் என்றாலும் நம் பாடல் போலியாகாது.
யார் பாடும் பாடல் என்றால்